அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று ட்ரிபிள் எயிட் magic day. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மேஜிக்கல் டே. இந்த நாளில் நம்ம வாழ்க்கையில் நம்ம நினச்சது நடக்கிறதுக்கு, ரொம்ப நாளாக ஒரு நடக்காத விஷயங்கள் கூட நடத்தி கொடுக்கறதுக்கு நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட, இந்த யூனிவர்ஸ் கிட்ட நம்ம செய்ய போகின்ற ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். இன்று கோகுல அஷ்டமி, அதோடு கூடி சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாள், அதாவது இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த நம்பரில் நம்ம கூட்டி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், மொத்தமாக எட்டு எட்டு எட்டு, அதாவது இந்த எட்டுங்கிற ஒரு நம்பரானது ரொம்ப ரொம்ப நமக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நம்பர். அந்த மூணு எட்டு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய, அதுவும் இன்றைக்கி அஷ்டமி திதி வேறு, எல்லாமே சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அந்த ஒரு நல்ல நாளில் நம்முடைய மனசில் நினச்சி ஒரு சில விஷயங்கள் நடக்கிறதுக்காக நம்ம செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம சேனலில் ஏற்கனவே இதற்கு முன்னாடி ட்ரிபிள் எயிட் magic day நம்ம நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம என்ன செய்கிறோம்னு தெரிஞ்சுக்கலாம். இன்றைய தினம் நீங்கள் வந்து அதுக்கு தேவையான ஒரு பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பேப்பரு, அதுக்கு ஒரு பேனா, அவ்வளோதான். மனசில் ஏதாவது ஒரு விஷயங்கள் நினச்சிக்கோங்க. அதில் வந்து ஒரே ஒரு விஷயம் கட் மட்டும் கிடையாது, உங்களுக்கு தேவையான ஒரு எட்டு விஷயங்கள் நம்ம நினச்சிக்கலாம். அந்த எட்டு விஷயங்களுமே நீங்கள் ஒரு பாசிட்டிவான ஒரு வார்த்தையால் எழுதணும். அதாவது நேர்மறை வார்த்தைகள். இதற்கு மந்திரங்கள் இல்லை, பூஜைகள் இல்லை, விளக்குகள் இல்லை, எந்தவித தீட்டுகள் நம்ம எதுவுமே கிடையாது. அசைவம் சாப்பிட்ருக்கலாம், எது வேணாலும் நம்ம எப்படி வேணாலும் நம்ம இருக்கலாம். நீங்கள் நம்பிக்கையோடு மட்டும் இன்று இரவு வரைக்கும் கூடிய அந்த எட்டு எட்டு நீங்கள் எழுத அந்த எட்டு எட்டுக்கு எழுத ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் எழுதி முடிக்கிறப்ப எட்டு பத்து எட்டே கால் அப்படி ஆனால் கூட ப எந்த வித தவறும் கிடையாது. இன்று ராத்திரியில் பேப்பர் எடுத்துக்கிட்டு உங்களுடைய எட்டு விஷயங்கள் உங்களுக்கு கேட்கலாம், உங்கள் கணவருக்கு கேட்கலாம், குழந்தைகளுக்கு கேட்கலாம், படிப்பு, ஆரோக்கியம், எது வேணாலும் கேட்கலாம். ஆனால் எல்லா வார்த்தைகளுமே வந்து நமக்கு எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பான ஒரு நேர்மறை வார்த்தைகளாக இருக்கணும். அது மாதிரி எட்டு விஷயங்கள் நம்ம எழுதிக்கணும். எழுதி முடிச்சதுக்கப்புறமேட்டு அந்த பேப்பரை நீங்கள் அப்படியே எடுத்து கிருஷ்ணருடைய பாதத்தில் நீங்கள் நீங்கள் வச்சுருங்க. அப்படி வந்து நமக்கு பூஜை ரூமுக்கு போக முடியாத சூழலில் இருக்கிறவங்க நீங்கள் எடுத்து உங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுருங்க. இவ்வளோதாங்க. கண்டிப்பாக நம்ம எழுதக்கூடிய அந்த நேரமாக இருக்கட்டும், இந்த நாளாக இருக்கட்டும், திதியாக இருக்கட்டும், எல்லாமே சேர்ந்து இந்த யூனிவர்ஸ் கூட சேர்ந்து கண்டிப்பாக உங்களுடைய விஷயங்களானது நடக்கும். இது இல்லாமல் நம்ம பார்க்கக்கூடிய இன்னொரு ஒரு தாந்திரிக பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இதில் எட்டு ஒவ்வொரு விஷயங்கள் வேறு வேறு விஷயங்களை எழுதணும். நமக்கு தீர்க்கவே முடியாத சில விஷயங்கள் எவ்வளவோ போராடி பார்த்துருப்போம். சில முக்கியமான ஒரு விஷயங்கள் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த ஒரு முக்கியமான விஷயத்துக்காக நீங்கள் எடுத்து எழுதக்கூடிய ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா பிரியாணி இலை. கண்டிப்பாக எல்லாருடைய கிச்சன்லேயும் அந்த பிரியாணி இலை இருக்கும். அந்த பிரியாணி இலையில் சிகப்பு கலரில் அந்த மார்க்கர் பேனாவாக இருக்கலாம், இல்லை பேனா ரெட் இங்கில் இருக்க வேறு எதுவாக வேணாலும் இருக்கலாம். அந்த ஒரு ஸ்கெட்ச் பேனாவை நீங்கள் எடுத்துகிட்டு உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் நடக்கணுமோ அதை நீங்கள் பாசிட்டிவாக எழுதிட்டு ட்ரிபிள் எயிட்னு போட்டு பாசிட்டிவாக நம்ம எழுதணும். அவ்வளோதான். எழுதி முடிச்சதுக்கப்புறமேட்டு அந்த பிரியாணி இலையை நம்ம வந்து ஒரு கேண்டில் லைட்லேயோ நம்ம ஸ்டவ்லோ இல்லாட்டி விளக்கில் காமிச்சிட்டு நீங்கள் எரிச்சிட்டு அந்த நெருப்பு அந்த இதற்கு பார்த்திங்களா, அந்த அந்த பிரியாணி இலையானது எரிஞ்சதுக்கப்புறம் கறியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கறி புகையை நீங்கள் அப்படியே தூவி விட்டலாம். இல்லாட்டி கிச்சன் சிங்கில் கழுகி விட்டுடலாம். இவ்வளோதாங்க. இன்றைய தினம் மட்டும் இந்த ரெண்டு தாந்திரிக பரிகாரங்கள் பண்ணி பாருங்களேன். அதுவும் குறிப்பாக இந்த பிரியாணி இலையில் செய்யக்கூடிய இந்த தாந்திரிக பரிகாரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. கண்டிப்பாக நமக்கு அந்த நேரம் காலம் இது எல்லாமே சேர்ந்து கிருஷ்ண ஜெயந்தியோடைய அந்த கிருஷ்ணனுடைய அருளோட நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினச்சது நடக்கும். சக்தி வாய்ந்த அந்த ட்ரிபிள் எயிட் மேனிஃபெஸ்டேஷன் டேயை நீங்கள் மறக்காமல் இன்றைய தினம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நடக்குங்க. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.